ஆஸ்ட்ரோ சேகர் யூடியூப் சேனல் சேனலேயர்களுக்கு சேகரின் அன்பான வணக்கங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் நீங்கள் விசாக நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் துலாம் ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும் நீங்களே விசாக நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா விருச்சக ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும் நீங்கள் இங்கே எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி துலாம் அல்லது விருச்சக ராசி எதில் பிறந்தாலும் சரி உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்க்குறது விசாக நட்சத்திரத்தில் பிறந்த நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அதை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மெயினாக ஏதாவது கிரகங்கள் பயிற்சி இருக்கான்னு பார்க்குற போது ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது இந்த வருஷ கடைசியில் டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் கேது பயிற்சி இருக்குது அதே குறிப்பாக குரு பகவான் மிதன ராசியிலிருந்து கடகராசிக்கு ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேலே வருவார் ஆக மீன ராசியெல்லாம் ஏற்கனவே சனி பகவான் சஞ்சாரம் பண்ணார் கும்பராசியில் ராகு இருக்கார் சிம்ம கேது இருக்கார் நான்கு முக்கியமான கிரகங்கள் பயிற்சியில் இருக்காங்க இவங்க இருக்கக்கூடிய இடம் பார்க்கக்கூடிய பார்வை இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம் இது அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் உங்களுக்கு தெரியும் நீங்கள் விசாகம் அப்படின்னாலே குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அவருடைய இதில் பிறந்தவங்க அந்த குரு பகவான் தான் மிதினம் கடகம் ரெண்டு ராசியில் இந்த வருஷம் சஞ்சரிக்கிறார் குறிப்பாக இந்த வருஷ பலனை உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு முன்னாடி உள்ள பலன் அதுக்கப்புறமான பலன் அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு நீங்கள் முதல்ல இந்த பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு பல நன்மையை செஞ்சால் அதே கிரகம் ஏதோ ஒரு சில தீமையும் உங்களுக்கு செய்யும் மறந்துடாதீங்க அது மாதிரி இன்னொரு கிரகம் உங்களுக்கு ஏதோ ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் தீமையை செஞ்சிகிட்டுருக்கும் ஆக எல்லா கிரகங்களும் நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக நம்ம எல்லோருக்குமே செய்யும் நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் கிரகத்தினுடைய பிடியில் தான் நம்ம இருந்தாகணும் அல்லது வாழ்ந்தாகணும் அப்படி பார்க்குறபோது இந்த வருஷம் விஷாகத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் ஃபஸ்ட்டு பார்க்குறோம் அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் உங்களுக்கு இயற்கையிலேயே நல்லது ஒரு தெய்வ அனுகூலம் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான் சொல்லணும் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கு இறை அருள் வேண்டும் அது உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் பிறந்தவங்க அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் இது வரைக்கும் பெருசாக சம்பாரித்து இல்லாதவங்களுக்கு கையில் ஏதோ ஒரு விதத்தில் பணம் பொருள் இருக்கும் குறிப்பாக யாருடைய பணத்தையாவது நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அது மட்டுமல்ல யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிக்கிறேன் குறிப்பாக எனக்குன்னு ஒரு இடம் வேணும் வீடு வேணும் வண்டி வாகனங்கள் வேணும் அது மட்டும் இல்லை வீடு கட்டணும் அது கட்டின வீடு வாங்கணும் இதெல்லாம் யாரெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிளானிங் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நடப்பதற்கான வாய்ப்பு நீங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ ஃபஸ்ட்டு இந்த வருஷத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது உங்களுடைய ப்ரொஃபஷன் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத மட்டும் மெயினாக பார்க்குறோம் அப்படி பார்க்குறபோது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வேலை இருக்கான்னா வேலை இருக்குது பட் வேலையில் நீங்கள் கொடுக்கக்கூடிய விலையும் அதிகமாக இருக்குது அதையும் பார்க்கணும் குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் யாரெல்லாம் ஜாபில் இருக்கீங்க பொதுவாக நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம் அல்லது ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம் அல்லது எனி எமர்ன்சியில் இருங்க ரெஃபிட்டட் கன்சன்ல இருங்க இதெல்லாம் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள் உங்களுடைய கரியரில் ப்ரொஃபஷனில் ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் வெரி வெரி கேர்ஃபுல் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது பிரச்சனை இருக்குது போராட்டங்கள் இருக்குது மன வருத்தங்கள் இருக்குது உங்களுடைய சுப்பீரியரோ கொலீக்ஸோ உங்களுடைய சப் யாருமே உங்களுக்கு பெருசாக கோஆப்ரேட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இல்லை நீங்கள் பார்க்க வேலைய விட்டு வெளியில் வரணும் வெளியேற்றப்படணும் அல்லது பிஆர்எஸில் வரணும் அல்லது லாங் லீவ் போடணும் இப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பார்க்குற வேலையை அடக்கி வாசிங்க எல்லாரோடையும் கோஆப்ரேஷன் பண்ணுங்கள் இது ரொம்ப முக்கியம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக பயப்பட வேண்டாம் அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த சர்வீஸாக இருந்தாலும் அந்த வேலை ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும் வேலை பெர்மனன்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அல்லது வேலைக்கான உத்தரவாதம் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இருக்குது வேலையில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பாட்டிங்களோ ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது இந்த வருஷத்தில் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கப்புறம் யாரெல்லாம் வந்து நீங்கள் பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிட்டர்ன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுறீங்களோ ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க உங்களுக்கு நல்ல வேலையாட்களை யாரெல்லாம் எது பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது ஸ்காலர்ஷிப் எது பார்த்திங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் பெரிய லெவலில் நான் இன்டர்ன்ஷிப்பை எது பார்த்து காத்துட்ருக்கீங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு இருக்குது அதுக்கு முன்னாடி இல்லையான்னா ஹார்ட் பண்ணணும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க வேண்டிய காலம் இருக்குது இந்த வருஷத்தில் ஜூனுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோவுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணாலும் இருங்க உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இறையர்களால் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது சோம்பேறி தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள் சுறுசுறுப்பாக இருங்க ஆக்டிவாக இருங்க எவ்வளோ தூரத்துக்கு மூவாக இருங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது ஸோ எந்த விஷயமாக இருந்தாலும் டீப் அனலைஸ் பண்ணுங்கள் குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் எது நல்லது எது கெட்டதுங்கிறத முடிவு பண்ணி எதை ஃபர்ஸ்ட்டு செய்யணும் எதை செகண்ட் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே முடிவு பண்ணிடுங்க என்னெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அதையெல்லாம் படிங்க தேடுதல் என்பது சர்ச்சிங் என்பது பெரிய லெவலில் வச்சுங்க அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் சோசியல் மீடியாவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது இல்லைன்னா நீங்கள் உருவாக்குங்க உறவுகளால் ஒரு பக்கம் நன்மை ஒரு பக்கம் பிரச்சனை இது எல்லாமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது இதுவும் இந்த வருஷம் இருக்குது தேவையில்லாத குழப்பம் தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம் தைரியமாக சில முடிவுகள் எடுங்கள் லைஃப்பில் நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு பட் இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் இருக்கணும் உடம்புல ஏதாவது உடலில் இனம் காண முடியாத நோய்கள் அதுலேயும் குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் ஓபிசிட்டி தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதிலே நீங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குரு பகவான் தான் இந்த அத்தனை விதமான வியாதிகளுக்கும் காரணம் ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சின்ன பிரச்சனைலாம் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும் இதெல்லாமே இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு நீங்கள் ஏதாவது டிவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே கிடச்சிரும் அது இல்லாமல் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது அந்த திருமணமும் கடுமையான போராட்டத்துக்கு இடையில் நடப்பதற்கான சுச்சுவேஷன் தான் இருக்குது நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும் பிஸ்னஸில் கூஜி இன்வெஸ்ட்மெண்ட் எப்போயுமே வேண்டாம் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் அல்லது ஆன்லைனில் பண்ணக்கூடிய பிஸ்னஸு இது எல்லாமே குறிப்பாக நீங்கள் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் இதெல்லாமே ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே உங்களுக்கு நல்ல இணையம் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுப்பதற்கான தொழிலாக உங்களுக்கு இருக்கும் அது மட்டுமல்ல ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளே யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது ஏதாவது சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்குதுங்களுக்காக கிளியர் ஆகும் வீடு மாற்றம் குறிப்பாக ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ளே வீடு மாற்றம் இடமாற்றம் ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது இந்த காலங்களில் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும் பெரிய மனிதர்கள் செலிப்ரேட்டுடைய பழக்கம் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் ஏதோ ஒரு விதத்தில் கூடும் அரசாங்கத்தால் ஏதாவது கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக் அப்புறம் நடக்கும் இது அத்தனையும் இருக்குது இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஷெட் ஆவாங்க ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இது அத்தனையும் இருக்குது மெயினாக இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது ஷேரில் ரேஸில் லாட்ரியில் குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் மியூச்சுவல் ஃபண்டில் இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் நார்மலாக பண்ணுங்கள் குறிப்பாக நீங்கள் இந்த வருஷம் எதில் பண்ணுறதாக இருந்தாலும் ஈக்குவலைஸாக பண்ணுங்கள் அது ரொம்ப முக்கியம் ஒரு பக்கம் லாபம் இன்னொரு பக்கம் லாஸ் கலந்து கலந்து இந்த வருஷம் உங்களுடைய ஸ்பெக்குலேஷன் இருக்குது இந்த வருஷத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி வருமானங்கள் பரவாயில்ல அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும் இருந்தால் கூட எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க இந்த வருஷத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் குறிப்பாக விசாகம்னாலே நீங்கள் அதுதான் முக்கியம் அடுத்தபடியாக முருகப்பெருமானுடைய வழிபாடு எங்கெல்லாம் முருகன் இருக்கார் அவரை நல்ல தரிசனம் பண்ணுங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுடைய ஹெல்த் பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்னா சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு எல்லாமே ப்ராப்பராக பண்ணுங்கள் எந்தளவுக்கு தெய்வானுகூலத்தை கூட்டுறீங்களோ அந்தளவுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் நன்றி வணக்கம்